Hi my dear beautiful people say in the world, good morning. உலக மக்களே வணக்கம். ம் என்னடா ஆ கிழமை என்ன புதுசாக அப்படியே ஆ என்ன புதுசாக என்ன சொல்ல போயிடும் சொல்ல போகுது அப்படி தானே பார்க்குறீங்க. உண்மைதான், நான் நெகட்டிவாக தான் பேசுவேன். கிழமை எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக தான் பேசுவோம் அப்படி தான் நினைக்கிறீங்க, அது உண்மை தான். எப்போ ஆனால் பாசிட்டிவாக பேசுறேன்னு சொல்லிட்டு இந்த பஸ்ஸு டிரைவர் இருக்கிறான் பாரு, நாற்பது பேரை கூட்டின்னு நல்ல தண்ணியை போட்டுன்னு கொண்டு போய் பஸ்ஸை மாலை மலை மேலேருந்து உருட்டி விட்ருவான். பாசிட்டிவாக பேசியிருப்பான்ப்பா. ஆமாம், நெகட்டிவாக கொண்டு போய் பஸ்ஸை உருட்டி விட்ருவான். நம்ம அப்படி இல்லை, நம்ம வேறு, நம்ம கதையே வேறு. சரி, இப்போ இந்த காதுகள் இருக்குது பார்த்தியா, காதுகள் ஆ இதுக்கு அந்த கேட்கிற திறன் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த காதுடைய குறிக்கோள். காதுக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கும். காது என்னையா குறிக்கோள்? கேட்கறது தாயா அது குறிக்கோள். ஆமாம், காது கேட்டுட்டு நான் காதை வந்து அதை கேட்டுட்டு காதா வந்து காதுகளுக்கு வேலை என்ன? கேட்பது தான் வேலை. அப்போ அந்த காது கேட்கும் திறனையா இழந்து விட்டார். அதான் செவிடன் செவிடன் சொல்கிறோம்ல. அப்போ எதுக்கு அந்த காதுகள்? Why man, why should why should the man needs ears to hear? அவ்வளோதான். கேட்குறது தான் காது, கேட்குறது மட்டும்தான் காதுடைய குறிக்கோள். அது செயல்படுத்தாது, செயல்படுத்துறதுக்கு முடியாது. அப்படித்தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மனிதனும் உலகில் உள்ள எட்நூறு கோடி பேர் இருக்கான் பாருங்க, பிறக்கும் போதே காது கேட்காதவனா, கண்ணு பா கண்கள் பார்க்க முடியாதவனா, வாய் பேச முடியாதவனா பிறந்திருந்தால் இந்த லஞ்சம், ஊழல், வஞ்சம் அதெல்லாம் இருந்திருக்குமா? சொல்பா. பிறக்கும் போதே கண்ணு தெரியாமல், பிறக்கும் போதே காது கேட்காம, பிறக்கும் போதே பேச முடியாத ஊமையாய் பிறந்திருந்தால் இந்த உலகில் லஞ்சம், வஞ்சம் இதெல்லாம் இருந்திருக்குமா? எவன் எங்கே இருக்கான்னு தெரியாது, எவன் பெத்தான்னு தெரியாது, அப்பன் தெரியாது, ஆத்தான்னு தெரியாது. உணர்ச்சிகள் மட்டும் தூண்டி விடும். ஆமாம் ஆமாம், நாய் மோப்பம் பிடிக்கல, பாம்பு மோப்பம் பிடிக்கல, பல்லி மோப்பம் பிடிக்கல, எல்லாம் மோப்பம் பிடிச்சி தானே தன்னுடைய இனவருத்தியோ தன்னுடைய தேவையோ தன்னுடைய எல்லா விஷயத்தையும் பண்ணிக்குது. பெரிய விஷயம் காதுக்குது, கண்ணுக்குது, இந்த மிருகங்களுக்கு சொல்கிறேன். வாய் கூட இருக்குது, ஆனால் மொழிகள் கூட இருக்குது. ஆனால் அது பேசுவது தான் அவர்கள் இனத்துக்கு புரியும், நமக்கு புரியல. நான் என்ன சொல்ல வரேன்னா, இறைவன் இயற்கை காதுகள் தந்திருக்குதுப்பா, வாய் தந்திருக்கிறது, கண்கள் தந்திருக்கிறது. ஆனால் நீ என்ன பண்ணுற அதை வச்சுன்னு எப்படி ஏமாற்றலாம், எப்படி ஃப்ராட் பண்ணலாம், எப்படி அயோக்கியத்தனம் பண்ணலாம், எப்படி பேசியே சாவடிக்கலாம், அந்த என்ன மாதிரி ஆ இந்த மூணு பொம்மை இருக்கும் பார்த்தியா, குரங்கு பொம்மை. ஒன்று கண்ணை பொத்தின்னு இருக்கும், ஒன்று காதை மூடின்னு இருக்கும், ஒன்று வாயை பொத்தின்னு இருக்கும். கண்ணை மூடிக்கொள், வாயை பொத்திக்கொள், காதை பொத்திக்கொள், வாழ்க்கை நல்லாயிருக்கும். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த உலகத்தில் எது நிரந்தரம் இல்லைப்பா. ரொம்ப பேர் நிரந்தரம், நாங்கள் தான் நிரந்தரம், நாங்கள் தான் நிரந்தரம். ஆட பூமிக்கே தெரியும், இந்த உலகுக்கு தெரியும், இந்த பிரபஞ்சத்துக்கே தெரியும், எதுவும் நிரந்தரம் இல்லை என்று. எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லைப்பா. நான் காரையும் பங்களாவையும் வச்சுக்கின்னு நாங்கள் தான் நிரந்தரம், நாங்கள் போடா தரித்திரம், தரித்திரம் பிடிச்சவங்க. இனி வருங்காலங்களிலாவது அந்த இயற்கை என்ன பண்ணட்டும், பிறக்கிற எல்லா குழந்தைக்கும் கண்களை நொல்லையா, வாய் பேச முடியாத ஊதையா, கேட்க முடியாத செவிடனாக இந்த இயற்கை இனவிருத்தியை பெருக்கட்டும். வாழ்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், எப்படியா போ அப்படி தான் சொல்லுவேன்.